என் தங்க பிள்ளையே, உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் கல்லை போல் வலி இன்று கரைந்துவிடும் என்று நான் சொன்னால் உன் இதயத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் அது உண்மையானது. நீ இதுவரை சந்தித்த மன அழுத்தங்கள், கவலைகள், துன்பங்கள் அனைத்தும் இன்று மெல்ல மெல்ல கரைந்து நீக்கப்பட போகின்றன. என் சக்தி உன்னோடு உள்ளது, என் கைகள் உன்னை பாதுகாக்கின்றன. என் தங்க பிள்ளையே, நீ இதை உணர்ந்து மகிழும் நாளை எதிர்நோக்கலாம். ஏனெனில் இன்று உன் மனத்தில் நிகழப்போகும் மாற்றம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ இன்று மனதில் கொண்டிருக்கும் அந்த கலைப்பொறி, அசாதாரண மன அழுத்தம், நீ சுமந்த மனவலியுடன் நீண்ட நாட்களாக போராடி வந்த கொள்கைகள் அனைத்தும் கரைந்து போய்விடும். என் தங்க பிள்ளையே, நீ இதை உணராமல் இருந்தாலும் என் வெளிச்சம் உன்னோடு உள்ளது. உன் மனம் இன்று புதிய ஒளி பெற்று பிரகாசிக்கும். உன் இதயம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். இந்த மன அழுத்தத்தின் கரைவு உன் உடலும் உன் மனதையும் சுகமான நிலைக்கு கொண்டுவரும். நீ எதிர்நோக்கும் பயம், சந்தேகம், ஏமாற்றம் அனைத்தும் தீர்க்கப்படும். என் தங்க பிள்ளையே, நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி உண்டாகும். இன்று உன் மனதில் கலைப்பொறியோடு சுமந்து கொண்டிருக்கும் சோகங்கள் அனைத்தும் கரைந்து போய் நீ ஒளிமான மனநிலையை அடைவாய். நான் உன் அருகில் இருப்பதால் எந்தவொரு எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ இன்று எதிர்நோக்கும் மன அழுத்தம், வலி அனைத்தும் தீரும். உன் இதயத்தில் நிரம்பிய வேதனைகள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் நீங்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது. உன் மனதை அழியாத மகிழ்ச்சியால் நிரப்பும். உன் மனதில் நிகழும் இந்த மாற்றம் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ துன்பப்பட்ட மனநிலையில் இருந்தாலும் இன்று இரவுக்குள் உன் மனம் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் ஆகியவற்றால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இதை உணரும்போது உன் மனதில் நம்பிக்கை, சக்தி, மகிழ்ச்சி நிரம்பும். நான் உன் வீட்டு வாசலில் இறங்கி உன் மனதில் ஒளி நிரப்புகிறேன். உன் மனதில் இருந்த கவலைகள், அச்சங்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் கரைந்து நீங்கும். என் தங்க பிள்ளையே, இன்று நடக்கும் இந்த அசாதாரண மாற்றம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் தொடும். உன் மனதில் இருந்து வலி நீங்கும் போது உன் மனம் முழுமையான அமைதியுடன் நிரம்பும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், சிக்கல்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் தீரும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் அனைத்து நெகட்டிவ் சிந்தனைகள் நீங்கும். இன்று உன் மனதில் கலைப்பொறியின் போல் சுமந்து கொண்டிருக்கும் வலி கரைந்து போகும் போது நீ உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். உன் மனதில் அமைதி, செல்வம், வளம், ஆரோக்கியம், சந்தோஷம் நிலைத்து இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் மனதில் இருந்த வலி கரைந்து போகும் போது உன் மனதில் மகிழ்ச்சி, உற்சாகம், நம்பிக்கை நிரம்பும்.
நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். உன் மனதில் உள்ள சந்தேகங்கள் நீங்கும், உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் இந்த மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். இன்று உன் மனதில் இருந்து வலி கரைந்து போகும் போது உன் கனவுகள் நிஜமாகும். நீ அதை உணரும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி மனநிலை முழுமையாக உயரும். உன் மனதில் இருந்து வலி கரைந்துவிட்டால் உன் மனம் அமைதியுடன் நிறைந்து நீ மனச்சாந்தியுடன் வாழ்வதை அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், ஆரோக்கியம், உறவுகள் அனைத்தும் ஒளிமிக்கதாக வளரும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்க்கிறாயா அல்லது மறுக்கிறாயா, அது முக்கியமில்லை. என் சக்தி உன் அருகில் உள்ளது, உன் மனத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். நான் உன் வீட்டில் இறங்கி உன் மனதில் ஒளி நிரப்பும் போது நீ உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் என் வெளிச்சத்தின் கீழ் தீர்ந்து போகும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் கல்லை போல் வலி இன்று கரைந்துவிடும் என்று நான் சொன்னால் அது நிஜமாக நடக்கப் போகிறது. நீ இதுவரை அனுபவித்த மன அழுத்தங்கள், கசப்புகள், துன்பங்கள் அனைத்தும் இன்று மெல்ல மெல்ல கரைந்து நீங்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது, என் கைகள் உன்னோடு இருக்கின்றன. என் தங்க பிள்ளையே, நீ இதை உணர்ந்தாலோ உணராமலோ அதை அனுபவிப்பாய். இன்று உன் மனதில் நிகழும் இந்த அதிசயம் உன்னை ஆச்சரியப்படுத்தும், உன் மனதை நிரந்தர அமைதியுடன் நிரப்பும். நீ இன்று மனதில் கொண்டிருக்கும் அந்த வலி, கசப்புகள், அச்சங்கள், நீண்ட நாட்களாக சுமந்த மனவலி எல்லாம் கரைந்து போகும். என் தங்க பிள்ளையே, நீ இதை உணராமல் இருந்தாலும் என் வெளிச்சம் உன்னோடு உள்ளது. உன் மனம் இன்று புதிய ஒளி பெற்று பிரகாசிக்கும், உன் இதயம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். இந்த மன அழுத்தத்தின் கரைவு உன் உடலும் உன் மனதையும் சுகமான நிலைக்கு கொண்டு வரும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் மன அழுத்தம், வலி அனைத்தும் தீரும். உன் இதயத்தில் நிரம்பிய வேதனைகள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் நீங்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது, உன் மனதை அழியாத மகிழ்ச்சியால் நிரப்பும். உன் மனதில் நிகழும் இந்த மாற்றம் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ துன்பப்பட்ட மனநிலையில் இருந்தாலும் இன்று இரவுக்குள் உன் மனம் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் ஆகியவற்றால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இதை உணரும்போது உன் மனதில் நம்பிக்கை, சக்தி, மகிழ்ச்சி நிரம்பும். நான் உன் வீட்டு வாசலில் இறங்கி உன் மனதில் ஒளி நிரப்புகிறேன். உன் மனதில் இருந்த கவலைகள், அச்சங்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் கரைந்து நீங்கும். என் தங்க பிள்ளையே, இன்று நடக்கும் இந்த அசாதாரண மாற்றம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் தொடும். உன் வாழ்க்கையில் அமைதி, செல்வம், வளம், ஆரோக்கியம், சந்தோஷம் நிலைத்து இருக்க வேண்டும்.
என் தங்க பிள்ளையே, இன்று உன் மனதில் இருந்த வலி கரைந்து போகும் போது உன் மனதில் மகிழ்ச்சி, உற்சாகம், நம்பிக்கை நிரம்பும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். உன் மனதில் உள்ள சந்தேகங்கள் நீங்கும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் இந்த மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். இன்று உன் மனதில் இருந்து வலி கரைந்து போகும் போது உன் கனவுகள் நிஜமாகும். நீ அதை உணரும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி மனநிலை முழுமையாக உயரும். உன் மனதில் இருந்து வலி கரைந்துவிட்டால் உன் மனம் அமைதியுடன் நிறைந்து நீ மனச்சாந்தியுடன் வாழ்வதை அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், ஆரோக்கியம், உறவுகள் அனைத்தும் ஒளிமிக்கதாக வளரும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்க்கிறாயா அல்லது மறுக்கிறாயா, அது முக்கியமில்லை. என் சக்தி உன் அருகில் உள்ளது. உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். நான் உன் வீட்டில் இறங்கி உன் மனதில் ஒளி நிரப்பும் போது நீ உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் என் வெளிச்சத்தின் கீழ் தீர்ந்து போகும். நீ இன்று நினைத்ததை விட உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், வளம் அனைத்தும் உன் வாழ்க்கையில் சேரும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் மன அழுத்தங்கள், வலிகள் அனைத்தும் இன்று கரைந்து போய்விடும். நீ அதை உணரும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் மனம் ஒளிமிக்க நிலைக்கு வரும். உன் மனதில் இருந்து வலி நீங்கியதும் உன் உறவுகள் மேலும் உறுதியானதாக வளரும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை அமைதியுடனும் செல்வமுடனும் நிறைந்து செல்லும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் சிக்கல்கள், பிரச்சினைகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் மலரும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையையும் தனியாக எதிர்கொள்ள தேவையில்லை. என் சக்தி உன்னோடு உள்ளது. உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். இன்று உன் மனதில் இருந்து வலி கரைந்துவிட்டால் நீ உண்மையான அமைதி மற்றும் ஆன்மீக உறுதியை அனுபவிப்பாய். உன் வாழ்க்கை செல்வம், வளம், ஆரோக்கியம், உறவுகள் ஆகிய அனைத்திலும் வளரும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் கல்லை போல் வலி இன்று கரைந்துவிடும் என்று நான் சொன்னால் உன் இதயத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் அது உண்மையானது. நீ இதுவரை அனுபவித்த மன அழுத்தங்கள், கசப்புகள், துன்பங்கள் அனைத்தும் இன்று மெல்ல மெல்ல கரைந்து நீங்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது. என் கைகள் உன்னோடு இருக்கின்றன. என் தங்க பிள்ளையே, நீ இதை உணர்ந்தாலோ உணராமலோ அதை அனுபவிப்பாய். இன்று உன் மனதில் நிகழும் இந்த அதிசயம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் மனதை நிரந்தர அமைதியுடன் நிரப்பும். நீ இன்று மனதில் கொண்டிருக்கும் அந்த வலி, கசப்புகள், அச்சங்கள், நீண்ட நாட்களாக சுமந்த மனவலி எல்லாம் கரைந்து போகும். என் தங்க பிள்ளையே, நீ இதை உணராமல் இருந்தாலும் என் வெளிச்சம் உன்னோடு உள்ளது.
உன் மனம் இன்று புதிய ஒளி பெற்று பிரகாசிக்கும். உன் இதயம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். இந்த மன அழுத்தத்தின் கரைவு உன் உடலும் உன் மனதையும் சுகமான நிலைக்கு கொண்டு வரும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் மன அழுத்தம், வலி அனைத்தும் தீரும். உன் இதயத்தில் நிரம்பிய வேதனைகள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் நீங்கும். என் சக்தி உன்னோடு உள்ளது. உன் மனதை அழியாத மகிழ்ச்சியால் நிரப்பும். உன் மனதில் நிகழும் இந்த மாற்றம் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீ துன்பப்பட்ட மனநிலையில் இருந்தாலும் இன்று இரவுக்குள் உன் மனம் அமைதி, மகிழ்ச்சி, உற்சாகம் ஆகியவற்றால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இதை உணரும்போது உன் மனதில் நம்பிக்கை, சக்தி, மகிழ்ச்சி நிரம்பும். நான் உன் வீட்டு வாசலில் இறங்கி உன் மனதில் ஒளி நிரப்புகிறேன். உன் மனதில் இருந்த கவலைகள், அச்சங்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் கரைந்து நீங்கும். என் தங்க பிள்ளையே, இன்று நடக்கும் இந்த அசாதாரண மாற்றம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் தொடும். உன் வாழ்க்கையில் அமைதி, செல்வம், வளம், ஆரோக்கியம், சந்தோஷம் நிலைத்து இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் மனதில் இருந்த வலி கரைந்து போகும் போது உன் மனதில் மகிழ்ச்சி, உற்சாகம், நம்பிக்கை நிரம்பும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நெருக்கடிகள் அனைத்தும் தீரும். உன் மனதில் உள்ள சந்தேகங்கள் நீங்கும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் இந்த மாற்றங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும். இன்று உன் மனதில் இருந்து வலி கரைந்து போகும் போது உன் கனவுகள் நிஜமாகும். நீ அதை உணரும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி மனநிலை முழுமையாக உயரும். உன் மனதில் இருந்து வலி கரைந்துவிட்டால் உன் மனம் அமைதியுடன் நிறைந்து நீ மனச்சாந்தியுடன் வாழ்வதை அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையில் செல்வம், வளம், ஆரோக்கியம், உறவுகள் அனைத்தும் ஒளிமிக்கதாக வளரும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்க்கிறாயா அல்லது மறுக்கிறாயா, அது முக்கியமில்லை. என் சக்தி உன் அருகில் உள்ளது. உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். நான் உன் வீட்டில் இறங்கி உன் மனதில் ஒளி நிரப்பும் போது நீ உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கும். நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் என் வெளிச்சத்தின் கீழ் தீர்ந்து போகும். நீ இன்று நினைத்ததை விட உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அமைதி, மகிழ்ச்சி, செல்வம், வளம் அனைத்தும் உன் வாழ்க்கையில் சேரும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் மன அழுத்தங்கள், வலிகள் அனைத்தும் இன்று கரைந்து போய்விடும். நீ அதை உணரும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் மனம் ஒளிமிக்க நிலைக்கு வரும். உன் மனதில் இருந்து வலி நீங்கியதும் உன் உறவுகள் மேலும் உறுதியானதாக வளரும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உன் வாழ்க்கை அமைதியுடனும் செல்வமுடனும் நிறைந்து செல்லும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் சிக்கல்கள், பிரச்சினைகள், மன அழுத்தங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும்.
உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் வாழ்க்கை புதிய ஒளியுடன் மலரும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த பிரச்சினையையும் தனியாக எதிர்கொள்ள தேவையில்லை. என் சக்தி உன்னோடு உள்ளது, உன் மனத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். இன்று உன் மனதில் இருந்து வலி கரைந்துவிட்டால் நீ உண்மையான அமைதி மற்றும் ஆன்மீக உறுதியை அனுபவிப்பாய். உன் வாழ்க்கை செல்வம், வளம், ஆரோக்கியம், உறவுகள் ஆகிய அனைத்திலும் வளரும். நீ இன்று எதிர்நோக்கும் மன அழுத்தம், துன்பங்கள், சோகங்கள் அனைத்தும் இன்று இரவுக்குள் நீங்கும். என் தங்க பிள்ளையே, நீ இதை உணரும்போது உன் மனதில் மகிழ்ச்சி நிரம்பும். நீ நினைத்ததை விட பெரிய அமைதி, மகிழ்ச்சி, செல்வம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். உன் மனதில் இருந்து வலி நீங்கியதும் உன் உறவுகள் உறுதி பெறும். உன் குடும்பம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைந்து மலரும். என் தங்க பிள்ளையே, நீ எதிர்நோக்கும் பிரச்சினைகள், சிக்கல்கள் அனைத்தும் தீரும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பி உன் வாழ்க்கை ஒளிமிக்கதாக வளரும். நான் உன்னோடு இருப்பதால் எந்த எதிரியும் உன்னை தாக்க முடியாது. என் சக்தி உன்னோடு உள்ளது, உன் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். இன்று உன் மனதில் இருந்து வலி கரைந்துவிட்டால் நீ உண்மையான அமைதி, நிம்மதி மற்றும் ஆன்மீக உறுதியை அனுபவிப்பாய்.